Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விரும்புகிற பர்சன் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளையே நினச்சிக்கிட்டே இருக்கணும், அவங்க மனசில் நம்ம தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியில் இருக்கணும் அப்படிங்கிறத அடையிறதுக்கான ஒரு பவர்ஃபுல்லான டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனல் சார்பாக பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா கோலுக்கானமே ரிலேஷன்ஷிப்பும் இருக்குது. விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வருகின்ற ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி நம்ம அதிகாலை ஈர்ப்பு விதி பயிற்சி வந்து ஒரு மாதத்துக்கு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது மூலமாக ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை முறையை, அதுவுமே டெய்லியுமே ஒரே டைமில் எழுந்திரிச்சு நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது நமக்கு விரைவான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு புத்துணர்ச்சியான மைண்ட் செட் கொண்டு வரதுக்கும், நம்மளோட கோலை ஈஸியாக அடையிறதுக்கும், குரூப் ப்ரேயர் மூலமாக நம்மளோட கோல் சீக்கிரமாக அடையிறதுக்கும் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஆசை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விரும்புகிற பர்சன் வந்து நம்மளையே நினச்சிக்கிட்டே இருக்கணும், நம்ம தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியில் இருக்கணும், அவங்களுக்கு எங்கே போனாலும் நம்ம ஞாபகம் தான் வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசையாகவுமே இருக்கும். அதுவும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆசை இருக்கும். இது வந்து நார்மலான ஒரு ஆசை தான். இந்த ஆசை அடையிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மைண்ட் செட்டில் சில சேஞ்சஸ் கொண்டு வந்துட்டோம்னா போதும், கண்டிப்பாக அந்த பர்சன் வந்து நம்மளையே நினச்சி ஏங்குவாங்க. அந்த அளவுக்கு நம்ம அவங்கள கொண்டு வர முடியும். இங்கே எல்லாமே எனர்ஜி தான் இல்லையா? உலகம் முழுக்க, ஏன் பிரபஞ்சம் முழுக்க இருக்கிறது எல்லாமே ஆற்றல் தான். அப்போது நம்ம அந்த ஆற்றலை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான விஷயத்த நம்ம அடைஞ்சிட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கோங்க. நமக்கான பர்சன் வந்து கண்டிப்பாக நம்மளை நினைப்பாங்க. நீங்கள் இங்கே நினைக்கிறீங்க அப்படின்னாலே அந்த எனர்ஜி அவங்களுக்கு ரீச் ஆகும்போது கண்டிப்பாக அவங்களும் நினைப்பாங்க. ஆனால் அவங்க காண்டாக்ட் பண்ணுறது, நானும் உன்னை நினைக்கிறேன்னு அவங்க சொல்ல வைக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஹை லெவல் எனர்ஜியில் இருக்கும்போது மட்டும்தான். அதாவது ஒத்தவை ஒத்தவற்றகி இருக்கும். நீங்களும் அவங்களும் ஒரே நேர்கோட்டில் ஒரே எனர்ஜியில் வரும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த அட்ராக்ஷன் இருந்துருச்சு அப்படின்னாலே ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுனால அவங்க மனசில் எப்பவுமே நீங்கள் இருந்துகிட்டே இருப்பீங்க. ஏன்னா ஒரே எனர்ஜி வந்து எப்பவுமே வந்து உன்னை வந்து அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்களும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு ஒரே எனர்ஜி அப்படின்னு நீங்கள் நம்பணும். அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அவங்க உங்களுக்கானவங்க, உங்களோட சோல்மேட் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டீங்கனாலே இங்கே நீங்கள் நினைக்கும் போது அவங்களும் உங்களை நினச்சிருவாங்க. இதுதான் இங்கே விஷயமே. நிறையா பேர் என்ன அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் நான் நினைக்கிறேன், ஆனால் அவங்களுக்கு ஏன் என்னோடய எனர்ஜி ரீச் ஆக மாட்டேங்குதுங்கிற கொஷினும் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரமும் நினைக்கிறீங்க, ஓகே. இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு விஷயத்த நினச்சிங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் பாசிட்டிவாக மட்டுமே நினைக்கிறீங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஒரு விஷயத்த வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்பிட்டு யூனிவர்ஸ் கையில் ஒப்படைச்சிட்டு நீங்கள் பாட்டுக்கு மற்ற வேலையை பண்ணுங்களேன், அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஆனால் இங்கே நம்மளால் நம்ப முடியல அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்குது. அதனால தான் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரே விஷயத்தையே சில பேர் நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்படி நினைக்கும் போது நீங்கள் ஏங்குறீங்க அந்த விஷயத்துக்கு அப்படிங்கிற உணர்வு தான் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் ரீச் ஆகும். அப்போ என்ன ஆகும், அவங்களுக்கு உங்கள் எனர்ஜியெல்லாம் ரீச் ஆகும், உங்கள் ஞாபகமெல்லாம் இருக்கும். பட் உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வராது. ஏன்னா நீங்கள் ஒரு ஏக்கம் உணர்வு அங்கே கொடுக்குறீங்க. இதே அவங்க கூட இருந்த சந்தோஷமான தருணங்கள், இல்லை ஃப்யூச்சரில் இருக்க போகிற சந்தோஷமான தருணங்கள், இதெல்லாம் நினச்சி நீங்கள் சந்தோஷமாக ஒரு அஞ்சு நிமிஷம் நினச்சிட்டு விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த பர்சனால் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு நீங்கள் பிரியறீங்க, இல்லை நல்ல ஒரு பழக்கமாக இருந்தீங்க, ரொம்ப வருஷ பழக்கம் அப்படின்னாலும் சரி, இல்லை சடனாக கொஞ்ச நாளாக தான் தெரியும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் இருக்கிற எனர்ஜியை வச்சு தான் நீங்கள் அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். இங்கே வந்து அவங்கக்கிட்ட எந்த சேஞ்சஸுமே நம்ம கொண்டு வர போகிறது கிடையாது. நம்ம மைண்ட் செட்டில் சேஞ்சஸ் கொண்டு வரதுனால நமக்கான பர்சன்ஸை நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த பர்சன் உங்களை நினைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஒதுக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருந்த தருணங்கள், அவங்க உங்களுக்கு நல்லது பண்ண தருணங்கள், இதெல்லாமே நினச்சி பார்த்து thank you I love யூங்கிறத மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உண்மையாக சொல்கிறேன், அந்த பர்சன் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகி வருவாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அங்கே தேங்க்யூன்னு சொல்லும்போதே செம்ம கிராட்டிடியூட் எனர்ஜி யூனிவர்ஸ்க்கு போகுது. ஓகே, இந்த பர்சனுக்கு இவங்க thank you சொல்கிறாங்க, அப்போ இந்த பர்சன் கிட்டேருந்து thank you சொல்கிற மாதிரி விஷயங்களையே நம்ம இவங்களுக்கு பண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி சூழ்நிலைகளையே ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி பிரபஞ்சம் உங்களுக்கு ஃபேவரபிளான சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பர்சனும் உங்களை திங்க் பண்ணுற மாதிரி எனர்ஜியை கொண்டு போய் அந்த பர்சனுக்கு சேர்த்துவாங்க. அதே மாதிரி லவ்வுங்கிறதான் உலகத்திலே மிகப்பெரிய எனர்ஜினே சொல்லலாம். உலகத்திலேயே சக்தி வாய்ந்த எனர்ஜிங்கிறதும் லவ் தான். இந்த லவ்வுங்கிற எனர்ஜியை வச்சு நீங்கள் எதை வேணாலும் அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த பர்சனை நினச்சி மனசார சொல்லணும். சும்மா நீங்கள் பேச்சுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் சொல்கிற மாதிரியே நீங்கள் எப்பவுமே சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. மனசார நீங்கள் சொல்லணும். அவங்கள நினச்சி, அவங்கள கண்ணாக நினச்சி நீங்கள் love you love you love யூன்னு சொல்லும்போது உங்களுக்கே கண்ணீர் வரலாம். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஒரு மெத்தட் பண்ணுறோம் அப்படின்னா அது பாசிட்டிவான எனர்ஜி மட்டுமே நமக்கு கொடுக்குன்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போதே உள்ளேருந்து நெகட்டிவ் எனர்ஜிஸ் தான் வெளியில் போகும். அதனால் அந்த மெத்தடே உங்களால் பண்ண முடியாமல் கூட சேலஞ்சஸ் இருக்கும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து ஒரு பதினைந்து நாள் முப்பது நாள் நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கான எனர்ஜியை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்க முடியும். ஸோ நீங்கள் இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க, இல்லை அந்த மெத்தடை வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிவிட்டு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் அப்படிலாம் நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ண வேண்டாம். நான் என்னோட கடமையை பண்ணுறேன், கடமையை சொல்கிற செய்கிறவங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு மனசார நினச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையில் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. எப்போ வந்து உங்களுக்கான விஷயம் சீக்கிரமாக நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்காத போது தான் அது நடக்கும். எப்போ இப்போ நடக்கும் அப்படி நடக்கும், நம்ம மெத்தட் பண்ணுறோம், நடக்கும் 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 நம்ம எதிர்பார்த்துட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே எதிர்பார்ப்புங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணும்போது எதிர்பார்ப்பு இருக்கலாம், ஆனால் போக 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 அதில் ஒரு பக்குவம் வந்துடும் நமக்கு. ஓகே, கண்டிப்பாக யூனிவர்ஸ் பண்ணி வைப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, அது வந்து யூனிவர்ஸ் கையில் ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துடும்.
ஏன் நிறைய பேர் என்னென்னா கையில் நம்ம கையிலேயே பிடிச்சி வச்சுட்டே இருக்கிறதுனால தான் அங்கே டிலே ஆகிட்டே இருக்குது. ஸோ நான் பண்ணுற வேலையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேன், என் மைண்டு நம்பிருச்சு, நான் அவங்க கூட வாழ்ந்துட்டேன், யூனிவர்ஸ் நீ கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு மற்ற கோலில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கும். இது ரெண்டாவது விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பர்சனை வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் வந்து ஏக்கங்கிற உணர்வு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மட்டும் நினச்சிட்டு விட்டுறணும்னு சொல்லியிருந்தேன். அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நினச்சிட்டு விட்டதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் அந்த பர்சனோட ஞாபகம்லாம் வரும் இல்லையா? நம்ம என்ன தான் சொன்னாலும் அந்த பர்சனோட ஞாபகம் நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ வரும்போது எல்லாமே அவங்க உங்கள் கூட இருக்கிற மாதிரியே ஃபீலிங்கை நீங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அதாவது உங்கள் மைண்டு சொல்லும் அவங்க எங்கேயோ இருக்காங்க, எப்போ வந்து பேசுவாங்கன்னு உங்கள் கான்சியஸ் மைண்ட் சொன்னாலும் நீங்கள் கான்சியஸாக ஒரு ஃபோக்கஸ்டாக இல்லையே அவங்க என் கூட தானே இருக்காங்க, நானும் அவங்களுக்கு ஹாப்பியாக தானே இருக்கோம், சந்தோஷமாக இருக்கோமேன்னு சொல்லி பாசிட்டிவான வேர்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அவங்க உங்கள் கூடவே இருக்காங்கன்னு நீங்கள் இங்கே நினச்சிட்டீங்க, உங்களை மோட்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கனாலே அங்கே பாசிட்டிவ் எனர்ஜி தன்னால் போக ஆரம்பிச்சிரும். அந்த பர்சன்ஸ் உங்களை நினச்சி ஏங்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்ஃப் லவ் இருக்கிற பர்சன்ஸ் தான் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவாங்க. நான் எல்லா வீடியோஸ்லேயும் மெயினாக சொல்கிற விஷயம் செல்ஃப் லவ் தான். உங்களை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி வைக்கணும். உங்களை ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி வச்சுட்டு உங்களுக்கான க்ரோத்தில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டீங்கனாலே மற்ற விஷயங்களை யூனிவர்ஸ் பார்த்துக்கும். அதை தான் நான் சொல்லுவேன், எப்போவுமே நமக்கான லவ்வை நம்ம தான் ஃபஸ்ட்டு நமக்கு கொடுக்கணும். அதை கரெக்டாக கொடுத்து அந்த ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் நீங்கள் வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், மற்றவங்க எல்லாத்தையுமே நார்மலான உங்கள் எனர்ஜியை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்குன்னு அவங்கள வந்து நீங்கள் லோவாக பார்க்கணும்னு அர்த்தம் கிடையாது. அவங்கள வந்து இப்போ ஹை லெவல் ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்க இல்லையா, நீங்கள் தான் எனக்கு வந்து ஹை லெவலில் நீங்கள் கிடைச்சாதான் சந்தோஷமாக இருப்பேன், நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே ஸ்பெஷலு, உங்களை தவிர வேறு யாரையும் நினச்சி பார்க்க முடியாது அப்படிலாம் நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தாக்கமெல்லாம் நீங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஸோ என்னென்னா ஈஸியாக அவங்க கூட உங்களால் பேசாமல் இருக்க முடியும். ஏன் அப்படின்னா ரியல் லைஃப்பில் நீங்கள் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கிற ஒரு எண்ணத்தை தானே உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் வைக்கிறீங்க. ஏன் ஏங்குவோம்? அவங்க இல்லைன்னு நினச்சாதான் ஏக்கம் வரும், கரெக்டாக? ஏன் வந்து அவங்க நம்மளை நினச்சிட்டே இருக்கணும், நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கணும், நம்ம கூடவே இருக்காங்கன்னு நினச்சி நீங்கள் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்கன்னு வைங்களேன், கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தேர்ட்டி டேஸ் தொடர்ந்து அவங்க உங்க கூட தான் இருக்காங்க, அவங்களுக்கான உங்க அவங்க வந்து அவங்களுக்கான வாழ்க்கையை உங்கள் கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நம்ப வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்டே எதுவுமே எதிர்பார்க்க மாட்டீங்க. அப்போ என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்களை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. உங்களையே தான் நினச்சிட்டு இருப்பாங்க. நீங்கள் இங்கே வந்து ஹாப்பியாக எவ்வளோக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த ஹாப்பிங்கிற எனர்ஜி அந்த பர்சனுக்கு போகிறதுனால சீக்கிரமாக அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஸோ செல்ஃப் லவ்வை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் மெத்தட்ஸ் பண்ணுங்கள், அவங்களுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், ஆனால் உங்களுக்குன்னு நீங்கள் பண்ண வேண்டியது செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும்தான். உங்களுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும். உங்களோட லவ்வை ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு தான் கொடுக்கணும். அதை நீங்கள் பண்ணி உங்களை நீங்களே லவ்வில் மூழ்கடிச்சிக்கிறீங்க அப்படிங்கும்போது ஈஸியாக அந்த பர்சன் வந்துடுவாங்க.
சீரியஸாக சொல்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நினச்சிட்டு விட்டுட்டீங்கனாலே இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. சைக்காலஜியே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பர்சனை வந்து நீங்கள் ரொம்ப திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அவங்க ஞாபகம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு உங்களை திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவங்க அவங்க நினச்சிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்ல இருக்க மாட்டாங்க. அவங்க திங்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கே திங்க் பண்ணிவிட்டு விட்டுருங்க, இருபத்தி நாலு மணி நேரம் அவங்க உங்களை திங்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து அவங்க உங்களை திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க வைக்கிறதுக்கான வழி. அவங்க வந்து என்ன சூழ்நிலை இருக்க இருந்தாலும் சரி, நீங்கள் லவ்வுங்கிற எனர்ஜி மட்டுமே கொடுங்க. அவங்கள அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறேங்கிற ஒரு எனர்ஜி மட்டுமே கொடுங்க. அவங்களுக்கு அங்கே கம்ஃபர்டபுள் எனர்ஜியாக போய் சேரும். கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக அட்ராக்ட் ஆவாங்க. இதுதான் உங்களுக்கான பர்சனை உங்களையே நினச்சி உருக வைக்கிறதுக்கான வழி. ஸோ நீங்கள் வந்து ஹை லெவல் எனர்ஜியில் மாறியே ஆகணும். என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக மாற்ற முடியும். என்னென்னா படிப்படிப்படியாக மாற்ற முடியும். உங்களை ஒரு குழந்த மாதிரி ட்ரீட் பண்ணுங்கள். உங்களோட மைண்டை ஒரு குழந்த மாதிரி ட்ரீட் பண்ணி சின்ன சின்னதாக அதுக்கு எக்ஸசைஸ் கொடுங்க. சின்ன சின்னதாக பண்ணி நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு வாங்க. கண்டிப்பாக அது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனாக இருக்கிறதுனால லைஃப் லாங் உங்களால் ஹாப்பியாக இருக்க முடியும். கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்களுக்கான எல்லா ஞானத்தையும் கொடுத்து உங்களுக்கான எல்லா சூழ்நிலைகளையும் ஃபேவரபுளாக மாற்றி உங்களுக்கான பர்சன்ஸை உங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண வைக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்குது. நம்ம எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Thank you thank you thank you friends, thank you universe.